அடுத்து நம்ம பாக்குற வண்டி பொலேரோ கெத்தா நிக்கா. வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
2024 பொலிரோ B6, ஒரே ஓனரு, வெறும் 16,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
Fancy number.
Fancy number. இந்த நம்பருக்கு மட்டும் 50,000 ரூபா செலவு பண்ணி வாங்கியிருக்காங்க.
டயர் எல்லாமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு.
ஸ்டெப்னி எடுக்கவே இல்லை.
அன்யூஸ்டு.
ஆமாம், அன்யூஸ்டு.
இங்க பாருங்க, ஸ்டெப்னில வர அந்த லைன் கூட அப்படியே இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ்னா?
எல்லாமே லைவ் தான்.
Okay, super. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துடும். அதுவும் மஹிந்திரா பிராண்ட்ல லேட்டஸ்ட் பொலேரோ BS6. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை?
9,20,000 ரூபா கேட்காங்க.
அது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல?
இல்லை, நெகோஷியபிள் தான்.
பேசி வாங்கி கொடுத்துலாம் நல்ல ரேட்டுக்கு.
கண்டிப்பா.
சூப்பர்ண்ணா. ஃபைனான்ஸ்னா எவ்வளோ கிடைக்கும்?
ஃபைனான்ஸ் உங்க கையில் ஒரு 1 லட்ச ரூபா இருந்ததுன்னா போதும். அதுபோக உங்க சிபில் ஸ்கோரை பொறுத்து டிஃபர் ஆகும். சிலவருக்கு ஃபுல் ஃபைனான்ஸும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
Super super. So number ஸ்க்ரீன்ல இருக்கு, குயிக்காக கால் பண்ணுங்க. லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ், பாவூர்சத்திரம் மேல்புறம், நம்ம செல்வவிநாயகபுரம்.
செல்வநகர்.
நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. கஸ்டமர்கிட்ட இருந்து நீங்க வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ்ல வில்சன் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு கஸ்டமர் தான் விற்கணும்னு விட்டுருக்காங்க. அவங்ககிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீடைல் என்ன சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
2008 இனோவா வி. இது ஒரு ஆல்ட்ரு வண்டி, ஃபுல்லாக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. 2029 வரைக்கும் லைஃப் இருக்கு.
Full chrome set, back spoiler, AC, power steering, power windows, airbag, double airbag வந்துருது. டச் செட்டு எல்லாமே வந்து வந்துருது. உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் பாருங்க, floor mat, noodles mat, seat cover எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல, ஏசி, ரூஃப் ஏசியோட வண்டி வந்து வந்துருது. அதுவும் குரோம் செட்டு தான் இதுல ஹைலைட்டு. எல்லா இடத்துலயுமே அந்த குரோம் ஃபினிஷிங் எல்லாமே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் டோர் ஸ்டெப் எல்லாமே போட்டு ஜம்முன்னு இருக்கு. வீல் எல்லாமே அலாயில் வந்துடும். வண்டிக்கான ரேட்னா?
6,25,000 ரூபா கேட்காங்க. வாங்க, எங்களால் உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக வாங்கி தரமோ வாங்கி தரோம்.
ஸோ இதுலேயே நெகோஷியபிள் இருக்கு கட்டாயம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட் வாங்கி கொடுத்துலாம்.
நல்ல ரேட்டு வாங்கி கொடுக்கலாம்.
ஃபைனான்ஸ் கேட்குறவங்களுக்கு?
ஃபைனான்ஸ் லோக்கல் 20 கிலோமீட்டருக்கு உள்ளனா நம்ம லோக்கல் ஃபைனான்ஸ் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வெளியூர்ல இருந்து வரவங்க அவங்க தான் அரேஞ்ச் பண்ணிக்கணும்.
சூப்பர். நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஹோண்டா சிட்டி, அதுவும் higher end model, VX top model வண்டி, சன்ரூப்போட, அதுவும் டீசல் கார் தேடுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு சூப்பரான வீடியோ நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ்ல இருந்து. அண்ணா டீடைல் சொல்லுவாங்க, சொல்லுங்கண்ணா.
2017 Honda City VX top end model. இதில் சன்ரூஃபு எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் காரு. இது ஒரு டீசல் வண்டி, ஒரே ஓனரு.
முக்கியமா சன்ரூப்போட இருக்கு. அப்படி உள்ள வாங்க. AC, power steering, power windows, airbag, double airbag, steering mounted audio control, touch set, sunroof, button start, full ஃபீச்சரோட ஒரு வண்டி தேடுறீங்கன்னா சூப்பரான காருங்க வண்டி. இந்த வண்டி எடுக்க உங்க கையில 1 லட்ச ரூபா இருந்தா போதும். 1 லட்ச ரூபா இருந்தா இந்த டீசல் கார் 2017 மாடல் சிங்கிள் ஓனர் எடுத்துடலாம். வண்டிக்கான விலைனா?
6,85,000 ரூபா கேட்காங்க.
கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துடலாம். இல்லைண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது, கால் பண்ணிட்டு நேரில் வந்திருக்கேன். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ், பாவூர்சத்திரம். நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸில் இப்போ வர வர பார்த்தீங்கன்னா டீ போர்டு வண்டி நிறைய வந்து வந்துட்டு இருக்கு. இந்த வண்டி வர காரணம் என்னன்னா?
நம்ம ஏற்கனவே கிளான்ஸாக வண்டி கொடுத்துருக்கோம். அதனால் என்கிட்ட இருக்க அந்த வண்டியை சேல் பண்ணி பார்க்கிங் சேல் பண்ணித்தாங்க அப்படின்னு நம்ம ஆஃபீஸில் கொண்டாந்து விட்டுருக்காங்க.
சூப்பர் சூப்பர். அந்த கஸ்டமர் தான்.
அதே கஸ்டமர்.
நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருப்போம், டெலிவரி வீடியோலாம் போட்டிருப்போம். அவங்க வந்து இப்போ திருநெல்வேலியில ஒரு இதில் டைப் பண்ணி ஓட்டுறாங்க. அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. டாடா ஜஸ்ட்
2017, மூணாவது ஓனர்.
அவர் தான் இப்போ கிளான்ஸாவோட ஓனர். இந்த வண்டிக்கு கேட்குற விலைனா?
3,10,000 ரூபா கேட்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டு.
ஓகே.
வண்டி தேவைங்க நம்ம ஆஃபீஸ் வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்கள், அவர்கிட்ட பேசி பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன்.
நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு. நம்ம ட்ரிபிள் எஸ் கார், செல்வவிநாயகபுரம், பாவூர்சத்திரம். ஆல்டோ 800 இன்னைக்கான அப்டேட்ல தெளிவா ஒரு வண்டி வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது லோக்கல் நம்பர்ல ஃபேன்சி நம்பரோட வண்டியை டீட்டெயில் சொல்லுங்க.
2018 ஆல்டோ 800, வெறும் 36,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரே owner. TN 76 number.
AC, power steering, power windows வந்துடும். இன்டீரியர்லாம் பாருங்க, ஆல்டோ நல்லா நீட்டா இருக்கு. வண்டி கிலோமீட்டர் என்னென்ன போயிருக்கும்?
36,000 ஓடி இருக்கு.
ஓகே. இந்த வண்டிக்கு கேட்குற விலை?
3,25,000 ரூபா கேட்காங்க. இந்த வண்டி தேவைங்க நம்ம ஆஃபீஸ் வாங்க, கஸ்டமரே வர சொல்லி பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன்.
ஸோ நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு வண்டி எக்ஸ்சேஞ்ச் இருக்குனாலும் எக்ஸ்சேஞ்சும் எடுத்துக்கிடுவாங்க. இல்லை உங்கள்கிட்ட இருக்கிற வண்டியை சேல் பண்ணி கொடுக்கணும்னாலும் பார்க் அண்ட் சேல் ஃபெசிலிட்டி இங்கே அவைலபிளாக இருக்கு. அதே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் எஸ் கார்ஸ், பாவூர்சத்திரம், செல்வவிநாயகர்புரம்.
நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.